தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு CBI துறையினர் மீண்டும் ஒரு சம்மன் அனுப்பியுள்ளனர். வருகின்ற ஜனவரி பத்தொன்பதாம் தேதி CBI துறை அலுவலகத்திற்கு மீண்டும் வர வேண்டும் என்று சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. கரூரில் நடைபெற்ற துயர சம்பவத்திற்கு பின்னணியில் இருப்பது யார் என்று தமிழக மக்கள் நன்றாக உணர்ந்துள்ளனர். குறிப்பாக நேற்று டெல்லிக்கு சென்ற விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திற்குள் விஜய் அவர்களிடம் பல்வேறு கேள்விகளையும் கேட்டுள்ளனர். அனைத்திற்கும் பதிலையும் கொடுத்துள்ளனர். குறிப்பாக இந்த பொங்கலை டெல்லியில் கொண்டாடுவாரா அல்லது தமிழ்நாட்டில் கொண்டாடுவாரா என்ற ஒரு பெரும் கேள்வியும் எழுந்தது. இதை பற்றி CBI துறை அலுவலர்கள் நாம் கேட்டபொழுது விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக மீண்டும் சம்மன் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அது எப்பொழுது என்று தெரியாமல் இருந்தது. இந்த ஒரு ஒட்டுமொத்த சம்பவம் பின்னணியில் இருப்பது திமுக மட்டும்தான். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மீண்டும் டெல்லிக்கு வர வேண்டும் என்று தற்பொழுது சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியது திமுக. ஆனால் மக்கள் நிச்சயமாக உண்மையின் பக்கம்தான் இருப்பார்கள். விஜய் அவர்களுக்கு எத்தனை சம்மன் வேண்டுமானாலும் அனுப்பட்டும். அவர்கள் விஜய் அவர்களை சோதனைக்கு மேல் சோதனை டார்ச்சர் செய்தாலும் கூட விஜய் அவர்கள் நிச்சயமாக அதற்கெல்லாம் கலங்க மாட்டார். ஏனென்றால் உண்மை ஒரு நாள் வெல்லும். அது கிட்டத்தட்ட மிகவும் தாமதமாக வந்தாலும் அது உண்மை நிச்சயமாக ஒரு நாள் வெல்லும் என்ற நிலையை நம்மால் பார்க்க முடியும். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி திமுக தமிழகத்தில் முழுவதுமாக கலைக்கப்பட்டு தமிழ்நாட்டு ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களது கட்டுப்பாட்டிற்கு வந்த பிறகு கரூர் சம்பவத்தின் உண்மை பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார். நிச்சயமாக விஜய் அவர்கள் நிம்மதியாக இருப்பாரா? அவர் நாற்பத்தி ஓரு உயிரிழப்பு என்பது அவரது சகோதர சகோதரிகள் என்று நினைத்திருப்பார். இந்த சம்பவத்திற்கு தான் தான் காரணம் என்பது அவரால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அவரால் தான் ஏற்பட்டதா? திமுகவின் கொடூர அரசியலால் CBI துறையினர் ஒட்டுமொத்த கேள்விகளுக்கும் ஒரே வரியில் பதில் கூறிவிட்டார் விஜய் அவர்கள் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. நாற்பத்தி ஓரு பேரையும் ஒரே இரவில் எப்படி உடல்கூறாய்வு செய்ய முடியும் என்ற கேள்விக்கு இதுவரை யாராலும் பதில் கூற முடியவில்லை. அதுவும் இரண்டு டேபிள்கள் ஒரு மருத்துவர் என்று நாற்பத்தி ஓரு பேரை ஆறு மணி நேரத்தில்.